தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் எங்கள் சின்னவரையும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சாமு நாசர் அவர்களையும் வாழ்த்தி மகிழும் NEK மூர்த்தி, திருவேற்காடு திமுக நகர செயலாளர், நகர்மன்ற தலைவர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக.
குமாரபாளையம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் நிர்வாக காரணத்தால் பள்ளி மூடப்படுவதாக சுற்றறிக்கை ஒட்டியதை எதிர்த்து மாணவிகள் பெற்றோர்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் கடந்த 60 ஆண்டுகளாக அரசு உதவி பெறும் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகம் திடீரென கடந்த 9ஆம் தேதி பள்ளி மூடப்படுவதாக தங்கள் விளம்பர பலகையில் சுற்றறிக்கை ஒட்டியுள்ளனர். அதில் நிர்வாக காரணங்களால் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் முதல் பள்ளி மூடப்படுவதாக அறிவித்திருந்தனர். இதனால் பள்ளியில் பயிலும் மேல்நிலை முதலாம் ஆண்டு மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் தங்கள் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என கருதி தங்கள் பெற்றோருடன் அரசு உதவி பெறும் பள்ளியின் முன்பு குமாரபாளையத்தில் இருந்து சேலம் செல்லும் முக்கிய சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு காண்பதாக உறுதி அளித்ததன் பேரில் மறியலில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர்.